இல்லை நம்ம டிவியை ஆன் பண்ணோன்னு வைங்க, இல்லை சினிமாவுக்கு போகணுன்னு வைங்க, அட்வர்டைஸ்மெண்ட்டு எதை பார்த்தாலும் அட்வர்டைஸ்மெண்ட்டு தான். Boost the secret of my energy, energy வேணுமா? Boost the secret of my energy. முட்டணும்னு போல் உங்களுக்கு ஆசை இருக்கா? ஒரு தினமும் ஒரு முட்டை சாப்பிடுங்க. ஆரோக்கியமாக இருக்கணுமா? ஆரோக்கிய பால் குடிங்க.
Washing powder Nirma, washing powder Nirma.
சளி பிடிச்சிருக்குதா? கிரேப் வாட்டர் கொடுங்க. நீ சின்னவளாக இருக்கும்போது நான் அதுதான் கொடுத்தேன், எனக்கு எங்கள் அம்மா அதுதான் கொடுத்தா, எங்கள் அம்மாவுக்கு எங்கள் பாட்டி அதுதான் கொடுத்தாங்கன்னு இந்த மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் வரும்.
இப்போல்லாம் குழந்தை அழுதிச்சுன்னா கிரைப் வாட்டர் கொடுன்ற அட்வர்டைஸ்மெண்ட் கிடையாது. குழந்தை அழுதிச்சுன்னா செல்லை கையில் கொடு. உங்கள் அம்மா அழுதப்ப நான் செல்லை தான் கையில் கொடுத்தேன், நான் அழுதப்ப எங்கள் அம்மா செல்லை தான் எனக்கு கையில் கொடுத்தாங்க. அட்வர்டைஸ்மெண்ட்டு வருங்காலத்தில் இதுதான் அட்வர்டைஸ்மெண்ட்டு.
ஒருத்தன் வந்து ஒரு ராஜா, ஆகாப்புன்ற ஒரு ராஜாவுக்கும் அவன் மனைவி எசபேலுக்கும் பயந்துக்கிட்டு ஓடுறான். அவனை கொல்ல பார்க்குறானுங்க. இவன் அவங்களுக்கு பயந்துக்கிட்டு இவன் தப்பிச்சு ஓடுறான். அப்போ பெயெர்செபா வனாந்தரத்துல இருந்து ஒரே கன்மலை பர்வதன்ற ஒரு மலைக்கு அவன் ஓடி போகணுன்னு பார்க்குறான். போகும்போதே அவன் என்ன பண்ணுறான், டயர்டாகி ஒரு சூறை செடி கிட்ட அடியில் படுத்து தூங்கிடுறான். தூங்கும்போது கர்த்தருடைய தூதன் அவனை தட்டி எழுப்பி, அப்பா நீ போக வேண்டிய தூரம் இன்னும் நிறையா இருக்குது, இங்கே படுத்துக்கிட்டியான்னு சொன்னோடனே அப்போ இவன் சொல்கிறான், ஆண்டவரே என்னை கொன்று போட்டுடும், எனக்கு சக்தி இல்லைன்றான். அப்போ அவன் கண்ணை திறந்து பாருன்னும் போது பார்க்குறான், ஒரு சுட சுட ஒரு அப்பமும் கொஞ்சம் தண்ணியும் இருக்குது, இதை குடிச்சிக்கன்னு கர்த்தருடைய தூதன் சொல்கிறாரு. உடனே அதை சாப்பிட்டுட்டு திரும்ப என்ன பண்ணுறான், டபக்குன்னு படுத்துக்கிறான். படுத்து சூறை செடிக்கிட்டே திரும்ப படுத்துக்கிறான். திரும்ப தட்டி எழுப்பி, டேய் திரும்பி சாப்பிட்டுட்டு போடா நீனு, சீக்கிரம் போ நீனு, நிறையா வேலை இருக்குது உனக்கு போகணும் போது திரும்பியும் சாப்பிட்டுட்டு கோவலை தண்ணி குடிச்சிட்டு இவன் நடக்கிறான் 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 நடக்கிறான். 40 நாள் நான் ஸ்டாப்பில் நடந்து ஒரே கண்மலைக்கு போகிறானாங்க. எப்படி சாத்தியமா இது? கடவுள் நினச்சா எல்லாமே சாத்தியமாகும். அந்த ஒரு அப்பம் ஒரு இதை சாப்பிட்டுட்டு தண்ணியை ஒரு குவளை தண்ணியை குடிச்சிட்டு 40 நாள் நான் ஸ்டாப்பில் நடந்திருக்காங்க. ஆச்சரியம் இல்லை அது? இப்போ நம்ம பூஸ்ட்டு குடிச்சிட்டு படுத்தாலே ஸ்ட்ரென்த்து வரமாட்டேங்குது, அது வேறு விஷயம். பூஸ்ட்டு சீக்ரெட்டாக my எனர்ஜின்றான். அது பூஸ்ட்டு குடித்தாலும் ஒன்றும் வரமாட்டேங்குது, போன்விட்டா குடித்தாலும் ஒன்றும் வரமாட்டேங்குது, ஹார்லிக்ஸ் குடித்தாலும் ஒன்றும் வேலைக்கு ஆக மாட்டேங்குது. 40 நாள் நடந்திருக்காங்க ஒரு அப்பத்தையும் ஒரு டம்ளர் தண்ணியும் குடிச்சிட்டு ஒருத்தன்.